போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்தருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர்கள் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவட மொழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குவிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அச்சிவசாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதொட்டி நட்பேருடையால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனவரி நாலு வியாழக்கிழமை, எட்டாம் தேய்பிறை இரவு எட்டு மணி வரை, அத்தம் விண்மீன் மாலை நாலு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஒன்பதாவது திருக்குறள். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் அடியாண்மை மாற்றக் கெடும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம். முதலாம் திருமுறை. நாகத்தனையானும் நளிர்மாமலரானும் போகத்தியல் வீணால் பொடிய அழகாகும் ஆகத்தவளோடும் அமர்ந்தங்கழகாரும் நாகம் மறையார்த்தான் நல்லம் நகராரே. வியாழக்கிழமை திரு இரும்புலையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துயராயின நீங்கித் தொழுந்தொண்ட சொல்லீர் கயலார் கருங்கண்ணியொடும் உடனாகி இயல்வாயிரும் போல இடம் கொண்ட ஈசன் முயல்வாரிருவற்கெரியாகிய மொயம்பே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், கடாம்பி ஆசான், மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், ஆவடி சட்டி சித்தர், குறிஞ்சிப்பாடி சோழ சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, ஆப்பாடி, கானாட்டுமுள்ளூர், திருவோத்தூர் ஆகிய செய்யாறு தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றானால் மறையானொடு மாலும் மாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாயுள் எரியாய் மிக ஓத்தூர் நின்றீரே குமை நேடியே. சிவஞான போதம். அவனவளவது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் நாற்பத்தொன்பது. தத்துவம் உணர வேண்டினோன் மனை முதல் சகலரும் விடுத்து விஞ்ஞான முத்திரை திகழச் சமாதியுற்று அல்லான் முடியுமோ என உமை முதலா வைத்ததன் குழாத்தை ஒருவி நீள்கல்லால் மரத்தின் நிழலிற் சமாதியையுற்று அத்தனே உணர்த்தினானெனிற் பினும் வேறு அறைதல் நம்மிகு மடனன்றே.
அந்தாதி. பணிவுடையரின் சொல்லின் பண்புடையராமடியார் தனியாத பத்தியுடன் தாழ்மலரை சிந்திக்கும் துணிவுடையோர் அவர் கூடி தொண்டு செய்து மும்மலமாம் பிணி நீங்கி பணிந்திடுவார் பேரருளில் சேர்ப்பாயே. புகலரும் பரபிரம்மம் புணர்வரை ஆதியவற்றின் மிக நுணுகு கருத்தினை முன் விளங்கு குருநாதனடி அகம் நெகிழ்ந்து போற்றியிடும் அன்பர்கட்காட்பட்டு பகர்நாள்வர் உரைபுகளை பாடி உணர்ந்திடப் பணிப்பாய் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ஸ்ரீவித்யாவின் தந்தை லோகநாதன், கணிதத்துறை ரேவதியின் தங்கை வணிகவியல் பவித்ரா, இலக்கியவியல் ரஞ்சினாவின் தங்கை மேகசுதா, சரஸ்வதியின் தங்கை சங்கீதாவின் தோழன் சசிகுமார், விஜயராஜி, சிவானந்தத்தின் தோழன் நவீன்ராஜ் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணருடையோர் அதை ஒழித்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பாதாளம் ஏழு நீங்கில் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழம் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் வினாப்பிள்ளைகால் ஏதவனூர் ஏதவன் பேராருற்றாரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம்ப செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலே எல்லா உயிர்களும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் பெறவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், மார்கழி வைகறை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், உதகையில் நடைபெறும் பைரவர் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.